ரயில் பயணிகளுக்கு வணக்கம். பொங்கல் ஸ்பெஷலாக நிறைய ட்ரெயினை தென்னக ரயில்வே சொல்லிக்கிட்டே இருக்காங்க வரிசையாக. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து மதுரை வரைக்கும் வர்றதுக்காக முன்பதிவு இல்லாத மெமு ட்ரெயினை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ட்ரெயின் சென்னை எக்மோரில் பகல் ரெண்டு பதினஞ்சு மணிக்கு கிளம்பி மதுரையை நைட்டு பன்னெண்டு முப்பதுக்கு ரீச் ஆகுது. எக்மோர், தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விருத்தாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, மணப்பாறை, திண்டுக்கல், சோழவந்தான், கூடல் நகர் வழியாக மதுரை அடையுது. இந்த ட்ரெயின் இன்றைக்கி பகல் ரெண்டு பதினஞ்சு மணிக்கு கிளம்புது. உடனடியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்குலர் பண்ணுங்கள், இந்த தகவலை பரிமாறுங்க. Thank you.